ஒரு பயிற்சியை செஞ்சால் அப்பவே பலன் நம்மளால் உணர முடியுமா? ஒரு பயிற்சியை செஞ்சால் ஆச்சரியப்படத்தக்க அபூர்வமான பலனை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். இந்த அனுபவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
நம்ம ஆன்மீகம் நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். விரதம் இருந்தால் போதும், சரியாக போதும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித மாற்றங்களும் உருவாக்கவில்லை என்பதுதான் உண்மையான சூழ்நிலை. பார்த்தீங்க, எப்போ உங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல உங்களை தான் முதல்ல ஆராயணும். அதுக்கு நம்ம சித்மார்க்கத்தில் சொல்லியிருக்காங்க சிவவாக்கியர், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சாமிங்கிறது வெளியே இல்லை, உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த உள்ளுக்குள்ள இருக்க உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும்போது இந்த உலகம் உங்களுக்காக மாறுதலை உணர ஆரம்பிப்பீர்கள் என்று கூறப்பட்ட சித்தர் மார்க்கம் தான் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கும் இந்த இந்து சமுதாயத்துக்கும் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். விபஞ்சகான ஒரு பயிற்சிக்கு வந்தேன். அந்த பயிற்சியை செய்யும் போது அவங்க கொடுத்த அந்த மந்திரங்களும் அந்த யோகாசனமும் அந்த முத்திரைகளும் எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செஞ்சால் இதனுடைய விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தெள்ளந்தெளிவாக சொல்லி அதை அப்போவே செய்ய சொல்லி அப்போவே அதுக்குள்ளே ரிசல்ட்டை கொடுத்தாங்க. மற்ற விஷயங்கள் என்னென்னா எழுத்துக்களாகவும் வார்த்தைகளாகவும் மட்டும் இருக்கும். yoga என்பது எழுத்துக்களாகவும் வார்த்தைகளாகவும் மட்டும் இருக்கும். ஆனால் உணர்வுபூர்வமாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு சபை இந்த Bogar Sithanthasabai. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் இந்த பயிற்சி பிரம்மமுக்தி யோகாவுக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, இந்த பிரம்ம வித்யாவுக்கு வந்ததும் சரி, அவர் கொடுத்த பயிற்சியின் மூலமாக என்னுடைய ஆரோக்கியமானது கிட்டத்தட்ட எனக்கு 67 வயசாச்சு. ஒரு 20 வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் நான் இளைஞனாக மாற்றப்பட்டேன் என்று உணர்கிறேன். என்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக கடக்கக்கூடிய ஒரு மனத்தையும் திடமான ஒரு உடலையும் நான் பெறுகிறேன். உயிர், உடல், மனம், இது மூணு தான் மனுஷன். இந்த மனசை பற்றி நமக்கு தெரியறதில்ல, இந்த உடலை பற்றி நமக்கு தெரியறதில்ல, இந்த உயிரை பற்றி நமக்கு தெரியறதில்ல. அப்போ இந்த உடல் எதால் ஆனப்பட்டது, அது எப்படி உருவாகுது, அப்போ கரு எப்படி உருவாகுது, இந்த கரு எதனால் உருவாக்கப்பட்டது, எப்படி இது வளர்ச்சி அடைகிறது, எப்படி இந்த உலகத்திற்கு வருகிறது, இந்த உலகத்துக்கு வந்த அப்புறம் அந்த வாழ்க்கை முறை எப்படி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு எந்த காற்று முக்கியமாக இருக்குது, அது தனஞ்சயனுங்கிற காற்றும் ஈசானியன்கிற காற்றும் தான் அந்த மாதிரி வந்தது. இந்த வார்த்தைகளை இந்த யோகத்தில் வேறு யாரும் யோக முறையில் இந்த தனஞ்சயனையும் ஈசானியன் பற்றி பேசுவதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியறதில்லை. எல்லாரும் 4 பாடலை படிச்சுட்டு சித்தர் பாடலை படிச்சுட்டு அவங்களுக்கு அறிஞ்ச ஒரு முறைப்படி இந்த விளக்கத்தை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் ஒழிய, ஆனால் Bogar சித்தாந்த சபையில் உங்களை உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக அதை கற்றுக் கொடுத்து அவர்களை மாற்றத்தை உங்கள் மூலியமாக ஏற்படுத்தி இந்த உலக மாற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இந்த Bogar சித்தாந்த சபைக்கு நன்றி சொல்கிறேன்.